வணக்கம், welcome to magizh foods.
வணக்கங்க. இன்னைக்கு பெரியகுளம் சைடு ஒரு கல்யாணத்துக்காக வந்திருந்தோம். அப்போ வந்து பக்கத்துல வாழைத்தோப்பு இருந்துச்சு. வாழைத்தோப்பு ப- வாழைத்தோப்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க.
இது அருமையா இருக்காக்கா. எல்லா வாழை இலையும் காஞ்சு போய் எப்படி இருக்கு பாருங்க.
அதாவது வாழை வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு தம்பி. அறுவடை முடிஞ்ச பிறகு எல்லாமே கம் ஒன்று ரெண்டு தான் இன்னும் வர ஆரம்பிக்கும். அங்கே பார்த்தியா, இந்த இப்பதான் சிறுசா வந்துகிட்டே இருக்கா வாழை விடுது பாரு.
ம்.
இந்த இந்த வர இப்படி விழுந்துரும் நல்லா வளர்ந்துச்சுன்னா. இந்த கீழே இருக்கு பார்த்தியா, இந்த மாதிரி கடைசி சீசன் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இப்போ வந்து வாழை வந்து பார்த்தோம்னா, அதாவது விவசாய பொருட்கள்ல வந்து எதுவுமே வேஸ்ட் கிடையாது, எல்லாமே உபயோகமா இருக்கும். இப்ப வாழை பார்த்தீங்கன்னா தண்டுல இருந்து நுனி வரைக்கும் எல்லாமே பயன்படுத்துற மாதிரி மருத்துவ குணங்கள் இருந்தது. இப்ப வாழைத்தண்டு எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு உனக்கு தெரியும்ல?
ஆமா, கிட்னில கல்லு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வாழைத்தண்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதாவது ம்,
வாரத்துல ஒரு மூணு நாள் குடிச்சாலே போதும்னு சொல்லுவாங்க. நம்மளோட
அதாவது உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வாழைத்தண்டு சாறு குடிக்கலாம்.
ம்.
இப்ப வந்து வாழை இலையில பார்த்தோம்னா விதவிதமா செய்யறாங்க. வாழை இலையை வச்சு அல்வா செஞ்சிருந்தாங்க பார்த்தையில.
ஆமா, இப்ப கூட ரீசெண்டா நம்ம பார்த்திருந்தோம்ல.
ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ல இந்த வாழை இலைய அல்வா வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு, வித்தியாசமாவும் இருந்துச்சு. அப்ப வந்து இலையிலையும் நம்ம செய்யலாம் அப்படின்றது ஒரு கான்செப்ட் கிடைச்சிச்சு எங்களுக்கு. அடுத்து வாழை இலையில சாப்பிடும்போது அதனோட மனமே தனியா இருக்கும்.
ஆமா, இப்ப நம்ம விவசாய பொருட்கள் எது பார்த்தாலுமே ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்களா நிறைஞ்சதா தான் இருக்கு. ஆனா நம்ம தான் அதை பயன்படுத்திக்க மாட்டேன்றோம். நேரடியா முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள்கிட்ட வாங்கி அவங்களையும் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா விவசாயத்தையும் ஊக்கப்படுத்தின மாதிரி இருக்கும். நம்மளோட அடுத்த தலைமுறையையும் ரொம்ப ஆரோக்கியமா கொண்டு வர்றதுக்கு உபயோகமா இருக்கும். நீங்களும் விவசாயிகளை எங்கேயாவது பாத்தீங்கன்னா ஊக்கப்படுத்துங்க. அவங்க கிட்ட தயவு செஞ்சு பேரம் பேசாதீங்க. உங்களோட முழுமையான ஆதரவையும் அவங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.